கனவா காய வச்ச கருவாடு. இதை வந்து இப்படியே வச்சா ரொம்ப மோசமாக போயிடும். இதை வந்து ப மாதம் வருஷ கணக்கில் வச்சுக்கணும்னா இந்த மாதிரி துண்டு துண்டாக பீஸ் பீஸாக வெட்டணும். வெட்டி சுக்கா பண்ணி வருஷம் கணக்கில் வச்சுக்குவது எப்படின்னு சொல்கிறேங்க பாருங்கள். இது காஞ்ச மிளகா, இது காஞ்ச மிளகா வச்சுக்கணும். இது சீரக பொடி, சீரகம் வச்சுக்கணும். ஒரு நாலு பல் பூண்டு இது போடணும். மஞ்சள் பொடி போடணும். இது கருவேப்பிலை வச்சுக்கணும். இப்படி இதை எடுத்து கனவா எடுத்து இப்படி மிக்சி சாரில் போடணும். போட்டுட்டு இந்த பூண்டு நாலு பல் போடணும். மிளகா ஒரு இருபது மிளகா, பத்து மிளகா. இந்த இதுக்கு கனவாவுக்கு இந்த மிளகா போடணும். ஒரு பத்து மிளகா மிளகா போட கொஞ்சம் சீரகம் போடணும். சீரகம் ஆ அவ்வளோ சீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டோமா இதை மிக்சியில் அரைக்கணும். போட்டு கருவேப்பிலை போடணும்.
போதுமா?
ரெண்டு வாட்டி போடணும். நிறையா இருக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, இந்த கருவாடு வாசம் இருக்காது, வாசம் நல்லா இருக்கும். அதுக்கு இந்த மஞ்சள் பொடி போடணும்.
கருவாடு வாசம்.
துண்டு துண்டாக நறுக்கி எண்ணெயில் லைட்டாக வறுத்துட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி லைட்டாக இந்த மாதிரி அரைச்சி ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கிட்டா நம்ம வருஷம் கணக்கில் மாதம் கணக்கில் வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடும்போது கொஞ்சம் அள்ளி அள்ளி இப்படி சாப்பிடலாம். எந்த நேரம் வீணாக போகாது, நல்லாயிருக்கும். அப்படியே அவ்வளோதான். நல்லா டேஸ்ட் உண்டு. நல்லா நல்லா சாப்பிட்டா சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டில் பிரட்டி சாப்பிட்லாம். இட்லிக்கு வேணாலும் விட்டு சாப்பிட்லாம். லைட்டாக எண்ணெயை ஊற்றி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். எந்த எத்தனை மாதம் வேணாலும் வச்சுக்கலாம். அப்படியே அது நல்லா வீணாக போகாது, ஒன்றும் பண்ணாது. லைட்டாக துண்டாக துண்டு துண்டாக சின்ன சின்னதாக வெட்டி லைட்டாக எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி டப்பாவில் கொட்டி வச்சுக்க வேண்டியது தான் கனவா கருவாடு. இது கனவா தூள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். குழம்பு வைக்கிறதாலும் சரியா.
ம்.
அது.